இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சுரைக்காய் கூட்டு. சுரைக்காய் கூட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? சுரைக்காய் ஒரு 200 கிராம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தில் ஒன்று எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். நிலக்கடலை, பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான உப்பு, அரிசி மாவு, வெறும் அரிசி மாவு, கூட்டு மாவுன்னு சொல்லுவோம், வெறும் அரிசி மாவு தான் அது. தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இந்த கூட்டுக்கு 50 கிராம் எடுத்து பைத்தம்பருப்பு வேக வச்சு அதோட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்றா வேக வச்சு வச்சுருக்கோம். தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, வெங்காயம், சமையல் எண்ணெய், மிளகாய், வரமிளகாய் 2, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் தாளிப்புக்கு. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுரைக்காய் கூட்டு செய்யறதுக்கு பாத்திரத்தில் அடுப்பில் பருப்பை வைக்கிறோம். சுரைக்காயை சேர்க்குறோம். வெங்காயமும் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோடய சேர்க்குறோம். பச்சை வேர்க்கடலையும் சேர்க்குறோம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்க்குறோம். மஞ்சத்தூள் சேர்க்குறோம். நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறோம். இது சுரைக்காய் வேகட்டும். வெந்த பிற்பாடு நம்ம தேங்காய் சேர்ப்போம். நம்ம சுரைக்காய் கூட்டு வெந்துட்டு இருக்குது. அதுங்காட்டி நம்ம அந்த தேங்காய் பூ திருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இந்த அரிசி மாவு சேர்க்குறோம். இந்த அரிசி மாவு வந்து நாமெல்லாம் கூட்டு மாவுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இது வந்து வெறும் அரிசி மாவு தான். இதை வந்து இது மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சோம். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து போட்டுடலாம். அரிசி மாவு எதுக்கு சேர்க்கறதுனா சேர்ந்தாப்புல இருக்கும், காய்கறியும் பருப்பு எல்லாம் சேர்ந்தாப்புல இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அரிசி மாவு சேர்க்கறது. மிக்சியில் வச்சு அரைச்சி ஊற்றுறவங்களும் மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றுறவங்களும் ஊற்றலாம். சுரைக்காய் வெந்துடுது. இப்போ நம்ம தேங்காயும் அரிசி மாவும் சேர்த்து கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றுறோம். இது கொதிச்சுட்டு இருக்கக்குள்ளேயே ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். தாளிப்புக்கு கரண்டி போட்டாச்சு. தாளிப்பு கரண்டி. எண்ணெய் காயவும் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு மூணுத்தையும் ஒன்றாவே போடுறோம்.
இப்போ வரமிளகாயும் சேர்க்குறோம். வெங்காயம் சேர்க்குறோம். கருவேப்பிலையும் சேர்க்குறோம். இது வந்து மிளகாய் வந்து தொட்டுட்டு நம்ம சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதா இருந்தால் வெறும் மிளகாய் கிள்ளி போட்டு கூட்டு வச்சுட்டா காரம் கம்மியாக இருக்கும். சாதத்துக்கு போட்டுட்டு சாப்பிட்ணுங்கிறதுல தான் காரப்பொடி சேர்க்கணும். நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறோம், குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம். இல்லைன்னா மிளகாய் கிள்ளி போட்டதே போதும். நான் சாதத்துக்கு போட்டுட்டு சாப்பிட்ணுங்கிறதுனால காரப்பொடி போட்டதுனால மிளகா ஒரு மிளகா தான் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பன் வந்து கூட்டில் சேர்க்கணும். அவ்வளோதான் சுரைக்காய் கூட்டு. இது வந்து நம்ம சாதத்துக்கு போட்டுட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், பூரிக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். கோடை காலத்தில் அதிகமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா இது வந்து நீர் காயும் அப்படிங்கிறதுனால அதிகமாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சுரைக்காய் கூட்டு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து தக்காளி சேர்க்குறவங்க தக்காளியும் சேர்த்துக்குவாங்க. ஆனால் நம்ம தக்காளி கூட்டுக்கு பெரும்போது சேர்க்கறதில்ல. இது எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.